அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, இந்த நிகழ்ச்சியைப்பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? ஒருவரிடம் இருக்கும் நூறு ஆடுகளுள் ஒன்று வழி தவறி அலைந்தால் அவர் தொன்னூற்றொன்பது ஆடுகளையும் மலைப்பகுதியில் விட்டுவிட்டு வழிதவறி அலையும் ஆட்டை தேடிச் செல்வார் அல்லவா? அவர் அதை கண்டுபிடித்தால் வழிதவறி அலையாத தொன்னூற்றொன்பது ஆடுகளையும் பற்றி மகிழ்ச்சியடைவதை விட வழி தவறிய அந்த ஓர் ஆட்டைப் பற்றியே மிகவும் மகிழ்ச்சியடைவார் என உறுதியாக உங்களுக்குச் சொல்லுகிறேன். அவ்வாறே இச்சிறியோருள் ஒருவர் கூட நெறி தவறி போகக்கூடாது என்பதே உங்கள் விண்ணகத் தந்தையின் திருவுளம். ஆண்டவரின் அருள்வாக்கு. இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். நூறு ஆடுகளில் ஒன்று தொலைந்தால் தொன்னூற்றொன்பதை விட்டுவிட்டு தொலைந்த ஒன்றை தேடிச் செல்லும் அந்த மேய்ப்பனைப் போல நம் விண்ணகத்தந்தை ஒவ்வொருவரையும் நேசிக்கிறார். நாம் தொலைந்து போனவராக உணரும்போது, வழி தவறிச் செல்லும்போது அவர் நம்மை தேடி வருகிறார். நம்மை மீண்டும் கண்டறியும்போது அவர் அடையும் மகிழ்ச்சி அளப்பரியது. இந்த வாசகம் நமக்கு உணர்த்துவது என்னவென்றால், நாம் ஒவ்வொருவரும் கடவுளின் பார்வையில் தனித்துவமானவர்களும் விலைமதிப்பற்றவர்களும். இச்சிறியோருள் ஒருவர் கூட நெறி தவறி போகக்கூடாது என்பதே உங்கள் விண்ணகத் தந்தையின் திருவுளம். இது ஒரு வாக்குறுதி, ஒரு ஆறுதல். உங்களின் ஒவ்வொரு அசைவிலும் ஒவ்வொரு முடிவிலும் கடவுள் உங்களை அன்புடனும் அக்கறையுடனும் தேடிக்கொண்டிருக்கிறார் என்பதை உணருங்கள். அவருடைய நிபந்தனையற்ற அன்பில் தஞ்சம் புகுவோம். இப்போது ஒரு கணம் மௌனமாக இருந்து நம்மை தேடி வரும் இறைவனின் அன்பை நம் இதயங்களில் உணர வேண்டிக் கொள்வோம். ஆமேன். இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.